ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே இருந்து நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றும் கூட நாம் முதல் 3 அதிகாரங்களை தியானிக்க போகிறோம். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகமானது யூத ஜனங்கள் பாபிலோனிலே சிறையிருப்பிலே இருந்ததான நாட்களிலே எசேக்கியேல் என்னும் ஆசாரியன் மூலமாக தேவன் உரைத்த வார்த்தைகளாக காணப்படுகிறது. நாம் ஏற்கனவே எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசித்தது போல நேபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜா வந்து எருசலேமின் குடிகளையும் யூதர்களையும் சிறைப்பிடித்து சென்றதை நாம் அறிந்திருக்கிறோம். அக்காலத்திலே எருசலேமிலே யோயாக்கீன் என்பவன் ராஜாவாக அரசாண்டான். அவனையும் சேர்த்து சிறைப்பிடித்துக் கொண்டு சென்றார்கள். அவனுக்கு பதிலாக சிதேக்கியா என்பவனை நேபுகாத்நேச்சார் ராஜாவாக ஏற்படுத்தினான். அந்த சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டவர்களில் ஒருவனாக எசேக்கியேல் காணப்படுகிறான். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே எசேக்கியேல் அநேக காரியங்களை நாட்களோடு வருடங்களோடு இணைத்து கூறியிருப்பதை நாம் காண முடிகிறது. முதல் அதிகாரம் முதல் வசனத்திலேயும் கூட 30ஆம் வருடம் 4ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் கேபார் நதி அண்டையிலே அமர்ந்திருந்த பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டானது என்பதாக எசேக்கியேல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த ஆண்டில் தானே எசேக்கியேல் எருசலேமிலே ஆசாரியனாக பதவியேற்றிருக்க வேண்டும். மாறாக இப்பொழுது அவர்கள் சிறைப்பிடித்து கொண்டு செல்லப்பட்டு 5 வருடங்கள் ஆகிறது என்று இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனமும் கூட கர்த்தருடைய கரம் எசேக்கியேலின் மீது அமர்ந்தது என்பதாக கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, எசேக்கியேல் கண்ட தரிசனங்களிலே கர்த்தருடைய மகிமையை அவர் காண்கிறதை விவரித்து கூறுகிறார். வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோட கலந்த அக்னியும் வந்தது. அவற்றின் நடுவிலிருந்து 4 ஜீவன்கள் தோன்றின. அவைகள் மனுஷ சாயலாக காணப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் நன்னான்கு முகங்களும் நன்னான்கு செட்டைகளும் இருந்தன. கால்கள் நிமிர்ந்த கால்களாக இருந்தன. உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களாக காணப்பட்டன. அவைகள் 4 பக்கங்களிலும் ஓடுகிறவைகளாக காணப்பட்டன என்று எசேக்கியா தான் கண்டவற்றை வர்ணித்து கூறுகிறதை நாம் காண முடிகிறது. 27, 28 வசனங்களிலே அவரை சுற்றிலும் ஒரு பிரகாசம் காணப்பட்டது. மழை பெய்யும் நாளில் மேகத்திலே வானவில் எப்படி காணப்படுமோ அப்படியே அந்த பிரகாசமானது இருந்தது. இது கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாக இருந்தது என்று எசேக்கியேல் கூறுகிறார். அதை நான் கண்ட பொழுது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிறவருடைய சத்தத்தை கேட்டேன் என்று அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே முகங்குப்புற விழுந்த எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எசேக்கியேல் காலூன்றி நின்ற பொழுது கர்த்தர் அவரோடு பேசுகிறார். எனக்கு விரோதமாக எழும்பின கலகக்கார ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்திலே நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு துரோகம் செய்தார்கள். அவர்கள் கடினமும் முரட்டாட்டமுள்ள இருதயமுடையவர்களாக காணப்பட்டார்கள். தொடர்ந்து எனக்கு விரோதமான காரியங்களை செய்து வந்தார்கள். கலக வீட்டார் ஆகிய அவர்கள் கேட்டாலும் சரி கேளவிட்டாலும் சரி, தங்களுக்குள்ளே தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிய வேண்டும். நீ அவர்களுக்கு பயப்படாதே, அவர்களுடைய வார்த்தைக்கு அஞ்சாதே. நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும் தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் அவர்கள் வார்த்தைக்கு பயப்படாதே, அவர்கள் முகத்துக்கு கலங்காதே. அவர்கள் கலக வீட்டார். நான் சொல்லுகிறதை கேட்டு அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். உன் வாயை திறந்து நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்று கர்த்தர் கூறுகிறார். அந்த சமயத்திலேயே எசேக்கியாவின் இடத்திலே ஒரு கை நீட்டப்படுகிறது. அதிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது. அந்த புஸ்தக சுருள் எசேக்கியாவின் முன்பாக விரிக்கப்பட்டது. அதில் உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்தது. அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பதும் எழுதியிருப்பதை எசேக்கியேல் காண்கிறார். தொடர்ந்து 3ஆம் அதிகாரத்தை பார்க்கிற வேளையிலே, மனுபுத்திரனே, நீ காண்கிறதை புசி என்று அவருக்கு ஒரு வார்த்தை வருகிறது. அப்பொழுது எசேக்கியேல் அந்த புஸ்தக சுருளை புசித்து அது தேனை போல தித்திப்பாக இருக்கிறதை காண்கிறார். உடனே கர்த்தர் மறுபடியுமாக எசேக்கியேலின் இடத்திலே, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே இந்த வார்த்தைகளை பேசு. அவர்கள் உனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் கடினமான நெற்றியும் முரட்டாட்டமுமான ஜனங்களாக காணப்படுகிறார்கள். உன் முகத்தை அவர்கள் முகத்துக்கு எதிராகவும் உன் நெற்றியை அவர்கள் நெற்றிக்கு எதிராகவும் கெட்டியாக்கினேன். ஆகவே நீ அவர்களுக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று கர்த்தர் கூறுகிறார். இதை கேட்டதான எசேக்கியேல் 7 நாள் அவர் பிரமித்தவராக காணப்படுகிறார். வாய் பேசாமல் ஒன்றும் பேசாதவராக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 18ஆம் வசனத்திலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில், நீ துன்மார்க்கனை பார்த்து அந்த துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்காமலும் அவனை உயிரோடே காக்காமலும் அதை அவனுக்கு சொல்லாமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான். அவனுடைய இரத்த பழியை உன் கையிலே கேட்பேன். நீ அவனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு விடாமல் அவன் செத்து போனானே ஆனால், நீ அவனை எச்சரித்தபடியினாலே அவன் தன் பாவத்திலே சாகிறான். அவனுடைய இரத்த பழி உன் மீது சுமராது என்று ஆண்டவர் கூறுகிறார். அப்படியே நீதிமானும் கூட நீதிகேடு செய்யும் பொழுது நீ அவனை எச்சரிக்காமல் இருந்தால் அவன் இரத்த பழியை உன் கையிலே கேட்பேன். ஆனால் நீ அவனை எச்சரிக்கும் பொழுது அவன் அதை கேட்டு பிறகு பாவம் செய்யாமல் தன்னை திருத்தி கொண்டால் அவன் பிழைக்கவே பிழைப்பான். நீயும் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய் என்று கர்த்தர் கூறுகிறார். அந்த நேரத்திலே மறுபடியுமாக கர்த்தருடைய கரம் எசேக்கியேலின் மீது அமருகிறது. அவர் அவனை எழுந்து பள்ளத்தாக்குக்கு போக சொல்லுகிறார். அங்கே நான் உன்னுடனே பேசுவேன் என்பதாக உரைக்கிறார்.
மறுபடியுமாக எசேக்கியேல் அந்த பள்ளத்தாக்கின் அருகிலே இருக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமையை காண்கிறார். முகங்குப்புற விழுந்தார். உடனே கர்த்தர் அவரை காலூன்றி எழும்பி நிற்கும்படியாக செய்து, நீ போய் உன் வீட்டுக்குள்ளே உன்னை அடைத்து கொண்டிரு, இதோ உன்னை கயிறுகளாலே கட்டப்போகிறார்கள், ஆகையால் நீ அவர்களுக்குள்ளே போக வேண்டாம் என்று ஆண்டவர் உரைக்கிறார். நான் உன் நாவை உன் மேல்வாயோடே ஒட்டி கொள்ள பண்ணுவேன். நீ அவர்களை கடிந்து கொள்கிற மனுஷனாயிராமல் ஊமையாயிருப்பாய். அவர்கள் எல்லோரும் கலக வீட்டாராக இருக்கிறார்கள். நான் உன்னோடு பேசும் பொழுது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் என்னென்ன சொன்னார் என்பதை நீ அவர்களோடு கூறுவாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும் என்று ஆண்டவர் எசேக்கியேலினிடத்திலே அறிவுரை கூறுகிறார். 4ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் எசேக்கியேலை ஒரு செங்கலை எடுத்து அவன் முன்பாக வைத்து அதன் மேல் எருசலேம் நகரத்தை வரைந்து அதை சுற்றி முற்றுகை போட்டு கொத்தளங்களை கட்டி மண்மேடுகள் ஆக்கி இராணுவங்களை நிறுத்தி அதற்கு விரோதமாக மதில்களை இடிக்கும் எந்திரங்களை வைக்கும்படியாக கூறுகிறார். அதன் பிறகு ஒரு இருப்பு சட்டியை வாங்கி அதை உனக்கும் நகரத்திற்கும் நடுவாக இருப்பு சுவராக்கி அது முற்றுகையாக கிடக்கும்படி அதற்கு நேராக உன் முகத்தை திருப்பு. இதுவே இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு அடையாளம் என்று ஆண்டவர் உரைக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் இடது பக்கமாக ஒரு கழித்து படுத்து அதன் மேல் இஸ்ரவேல் வம்சத்தாரின் அக்கிரமத்தை சுமத்திக்கொள். நீ அந்த பக்கமாய் ஒரு கழித்திருக்கும் நாட்களின் இலக்கத்தின்படி அவர்களுடைய அக்கிரமத்தை சுமக்கிறாய். அது மொத்தம் 390 நாட்கள் வரைக்கும் இருக்கும் என்பதாக கர்த்தர் உரைக்கிறார். இந்த நாட்கள் நிறைவேறின பின்பு வலது பக்கமாக ஒரு கழித்து யூதா வம்சத்தாரின் அக்கிரமத்தை 40 நாள் வரைக்கும் சுமக்க வேண்டும். ஒவ்வொரு வருஷத்திற்கு பதிலாக ஒரு நாளை உனக்கு கட்டளையிட்டேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். இந்த நாட்கள் நிறைவேறும் மட்டும் நீ ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் புரளாதபடிக்கு நான் உன்னை ஒரு கயிறுகளாகலே கட்டுவேன் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். மாத்திரமல்ல, கோதுமையையும் வார்கோதுமையையும் பெரும்பயிற்றையும் சிறு பயிற்றையும் தினையையும் கம்பையும் வாங்கி ஒரு பாத்திரத்திலே போட்டு அவைகளாலே அப்பம் சுட்டு அந்த 390 நாட்களும் சாப்பிட வேண்டும். அது 20 சேக்கல் நிறையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ அப்படியே சாப்பிட வேண்டும். தண்ணீரின் அளவாய் ஹின் என்னும் படியிலே 6ல் ஒரு பங்கை குடிக்க வேண்டும். இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அது மாத்திரமல்ல, வார்கோதுமை அடையை போல அதை சாப்பிட வேண்டும். அதை மனுஷனிலிருந்து கழிந்த கஷ்டத்தின் வரட்டிகளால் அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே நீ சுட்டு சாப்பிட வேண்டும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். அதற்கு ஒத்தாற் போல இஸ்ரவேல் புத்திரரும் நான் அவர்களை துரத்துகிற புறஜாதிகளுக்குள்ளே தங்கள் அப்பத்தை தீட்டுள்ளதாக சாப்பிடுவார்கள் என்று ஆண்டவர் உரைத்தார். இதை கேட்டதான எசேக்கியேல், ஆண்டவரே, என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை, தானாய் செத்ததையாவது பீருண்டதையாவது நான் சிறு வயது முதல் சாப்பிட்டதில்லை, அருவருப்பான இறைச்சி என் வாயிலே எட்டினதே இல்லை என்று கூறுகிறார். அப்பொழுது கர்த்தர், மனுஷ கஷ்டத்தின் வரட்டிக்கு பதிலாக உனக்கு மாட்டு சாணி வரட்டியை கட்டளையிடுகிறேன், அதனால் உன் அப்பத்தை சுட்டு சாப்பிடு என்பதாக கூறுகிறார். இதோ அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு குறையவும் அவனவன் திடுக்கிடவும் அவர்கள் தங்கள் அக்கிரமத்திலே வாடி போகவும் நான் எருசலேமிலே அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறிக்கிறேன். அவர்கள் அப்பத்தை நிறையின்படி விசாரத்தோடே சாப்பிடுவார்கள், தண்ணீரையும் கூட அளவாய் திடுக்கிடுதலோடு குடிப்பார்கள் என்று ஆண்டவர் உரைக்கிறார். இப்படியாக ஜனங்களுக்கு வரப்போகிறதான கஷ்டத்தை உணர்த்தும்படியாக எசேக்கியேலை இந்த காரியங்களை செய்யும்படியாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.